வருங்கால பொறியாளர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு தமிழரும் தொழில்நுட்பம் அப்படிங்கிற பாடப்பகுதியிலிருந்து நெசவு தொழில்நுட்பம் அப்படிங்கிற டாபிக் பற்றி பார்க்கலாம். நெசவு தொழில்நுட்பம் அப்படின்னு பார்க்கும்போது ஆடை அதிலிருந்து ஆரம்பிக்குது. அப்போது ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம எப்போ அணிய ஆரம்பித்தோம், ஒரு ஆடைங்கிறது எப்போ உடுத்த ஆரம்பித்தோம் அப்படின்னு பார்க்கும்போது ஆதிகால மனிதன் வந்து ஆடை இல்லாமல் தான் இருந்திருக்கான் அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் எப்படி வந்து நாகரிகம் மாற்றத்தினால அவனுக்குள்ளே தோணுது, இல்லை நம்மளோட ஆடைகள் வந்து நமக்கு அத்தியாவசியம், சரியா, அடிப்படை அப்படின்னு வந்து என்றைக்கு உணர்றானோ அன்னையிலேருந்து அவன் ஆடை வந்து உடுத்த ஆரம்பிக்கிறான். இந்த ஆடை அப்படிங்கிறதே முதல்லே வந்து நம்ம இப்போ உடுத்துகிற மாதிரி என்னது உடனே என்னது ஆடை உடுத்திட்டானா ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டோ ஒரு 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 லெகின்ஸோ அந்த மாதிரி என்னது அவங்களுக்கு ஏற்றாப்புல ஆடைகள்லாம் என்னது அந்த காலத்தில் வந்து அணிஞ்சாங்களா அப்படின்னா கிடையாது. அப்போ நம்ம இப்போ நம்மலாம் என்னது இவ்வளவு ஆடை நாகரிகத்தோடு இருந்திருக்கோம் அப்படின்னா அப்போ அந்த காலத்தில் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கும்போது அதான் ஆடை வளர்ச்சி அப்படின்னு சொல்லணும். ஒரு ஒரு ட்ரெஸ் வந்து எவ்வளவு இப்போ கொண்டு வரோம் அப்படிங்கிறது வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இலைத்தலை, அதுதான் ஆரம்ப கட்டத்தில் இருந்துச்சு. இலைத்தலைகளில் வந்து அதை தான் ஆடையாக அணிகிறது. அடுத்து மரப்பட்டைகள், நல்ல பெரிய பெரிய மரங்கள்லேருந்து மரப்பட்டைகளை உரித்து அதை வந்து ஆடையை பயன்படுத்தியிருக்கான். அடுத்து மான் புலி இதோட தோள்களை வந்து என்னது அந்த உடல்லேருந்து தனியாக எடுத்து அதை மட்டும் என்னது தச்சு உடுத்தியிருக்கான். அடுத்து பஞ்சு மூலம் நூற்றல், இது எல்லாமே நம்ம வந்து தற்போதைய இந்த பஞ்சு மூலம் நூற்றல் இதிலிருந்து தான் படிப்படியாக படிப்படியாக நம்ம இந்த அளவுக்கு ஆடை வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். அடுத்து சங்ககால ஆடைகள் அப்படின்னு பார்க்கும்போது சங்ககாலத்தில் நிறைய ஆடைகளில் வந்து நிறைய பேர்கள் சொல்கிறாங்க, சரியா. அதில் வந்து துகில், கலிங்கம், கச்சை, படம், சிதர்வை, அறுவை, காலகம், கண்டம், இந்த மாதிரி நிறைய என்னது நிறைய பேர்களில் அழைக்கப்படுது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி. இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து கலிங்கம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு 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 நார்மலாக வீட்டுக்குள்ளே இருக்கும்போது போடுவோம் தெரியுமா, ஒரு அந்த மாதிரி சொல்கிறது, சரியா. இது வந்து என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா அழுக்கேறி ஆடைகளாக வந்து இது ரொம்ப இப்போ ஜீன்ஸ் மாதிரி ரொம்ப அதிகமாக பயன்பாட்டுக்காக இது பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து நெசவு தொழிலுங்கிறது ரொம்ப முக்கியம். நான் ஆடைகள்னாலே வந்து நெசவு தொழில் அதுதான் ஆதாரமாக இருக்குது. அப்போ இது இதனால் எப்படி எப்படி பயன் உருவாகுது அப்படின்னு பார்க்கும்போது, எதுக்காக இது பயன்படுது அப்படின்னு பார்க்கும்போது மக்களோட பயன்பாட்டுக்கு, உடுத்துதலுக்கு, அமருதல், இந்த மூணு நாள் தான் கோட்பாடே இதுதான். இதை வச்சு தான் என்னது நெசவு தொழிலே பின்னி பிணைஞ்சிருக்குது. அப்படி பார்க்கும்போது நெசவு தொழில் எப்படிலாம் மக்களுக்கு பயன்படுது அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து தரை விரிப்பாக, மிதியடியாக, மிதியடினா மேட்டை நம்ம வாசலில் போட்டிருப்போம்ல அந்த மிதியடி. அடுத்து உடுத்துதல், உடுத்துதலை பொறுத்த வரைக்கும் சேலை, வேட்டி, சரியா? புடவை, இந்த மாதிரி. அமர்தலை பொறுத்த வரைக்கும் உட்கார்றதுக்கு பாய், கம்பளம், சரியா, இதெல்லாம் பயன்படுது. அப்போ ஒவ்வொரு பயனை பொறுத்து அந்த பயன்படுற நெசவு தொழில் சார்ந்த பொருட்களும் மாறுது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து தொன்மை. நம்ம இப்போ அந்த நெசவு தொழில் நம்ம இப்படி கொண்டு வந்து இவ்வளோ பெருசாக வந்து நாகரிகம் ஆயிட்டோம். அப்போ ஆரம்ப காலத்தில் வந்து இது எப்படி அவன் எதுலேருந்து இதெல்லாம் கற்றுக்கிட்டான் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்குன்னு சில தொன்மையான பழங்கால பொருட்கள் இருக்குது. அது வந்து பனைமர பன்னாடை, அடுத்து வந்து தென்னை மர பன்னாடை. இந்த பன்னாடை அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓலையெல்லாம் இருக்கும் தெரியும், அதோட அந்த மரத்தோடு பொருந்தி இருக்கும் பகுதியில் வந்து ஒரு ஒரு துணி மாதிரி ஸ்கின் மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்கும்போது ஒரு நார் நாராக இருக்கும். அது ஒரு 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 பேப்பர் மாதிரி இருக்கும். சரிங்களா? அதான் வந்து பன்னாடை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சிலந்தி வலை. சிலந்தி வலைங்கிறது சிலந்தி பின்னுதில்ல, ஃபஸ்ட்டு என்னது அப்படின்னு பார்க்கும்போது அந்தந்த இடத்துக்கு இந்த மாதிரி என்னது கிராஸ் கிராஸாக என்னது சிலந்தி வலை விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா அப்படி பின்னும். அப்படி பின்னும்போது அதுக்கு ஏற்றாப்புல ஒரு வலை உருவாகுது. இதெல்லாம் பார்த்து அடுத்து பறவையோட கூடு, இதெல்லாம் பார்த்து பிடிச்சி போயிடுது. இதே மாதிரி நம்மளும் பண்ணக்கூடாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மனிதன் உருவாக்குற முறை தான் என்னது ஆடை. அப்படி தான் உருவாகுது ஆரம்ப காலகட்டங்களில். அப்புறம் இப்போ வந்து நெசவு தொழில் அப்படின்னு பார்க்கும்போது மூலப்பொருள் ரொம்ப முக்கியமான பொருள். மூலப்பொருள்னா அது இல்லைன்னா அந்த பொருளை உற்பத்தியே பண்ண முடியாது. அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு பார்க்கும்போது பருத்தி, ரோமம், இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அதுலேயும் ஆடை உருவாக்கம் அப்படின்னு பார்க்கும்போது அது எந்தெந்த படிநிலையில் வந்து உருவாகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு விளக்கணும். ஒரு ஆடை அப்படிங்கிறது நம்ம இப்போ போய் நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்குன்னு ஒன்று 1000 ட்ரெஸ் பார்த்துப்போம், இது நல்லா இல்லை அது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 ட்ரெஸ் எடுப்போம், அது ஜிபே பண்ணிட்டு வந்துடும், அவ்வளோதான். அது ஆடைகளோடு நம்ம வீட்டுக்கு வந்து உடுத்தி பார்க்குறோம். இந்த ஆடை வந்து எப்படி ஆரம்பத்துலேருந்து வருது அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பருத்தியினை சுத்தம் செய்தல். ஃபஸ்ட்டு அந்த பருத்தியிலேருந்து அந்த பூவை வெடித்து அந்த பருத்தி பூவோடு சேர்ந்து வரும். அதில் இருந்து அந்த அதுக்குள்ளே ஒரு கொட்டை இருக்கும், அதை நீக்கிட்டு அந்த பஞ்சு மட்டும் எடுப்பாங்க. அதை வந்து நூல் நூற்பாங்க. அடுத்து அதுலேருந்து துணி நெய்வாங்க. அடுத்தது சாயமிடுதல், டையிங்னு சொல்லுவாங்க. அடுத்து அழகு வேலைப்பாடுகள், அதில் வந்து நிறைய சின்ன சின்ன வேலைப்பாடுகள், இந்த பூ இந்த மாதிரி வரைகிறது, அந்த மாதிரி டிசைன்லாம் போடுறது. அடுத்து விற்பனைக்கு வருது. இப்படி தான் ஒரு ஆடையோட உருவாக்கங்கிறது படிநிலைகளாக வருது அப்படின்னு பார்க்குறோம். துணிகளின் வகைகள், ஒரு துணியும் அதுக்கேற்றாப்புல நம்ம பிரிக்கிறோம். அதோட சாஃப்ட்னஸ் அதை வச்சு நம்ம பிரிக்கிறோம்.
அப்போ மெல்லிய துணி. மெல்லிய துணி எப்படி இருக்கணும்? ஒரு பாலாடை மாதிரி இருக்கும், ஒரு காகிதம் மாதிரி இருக்கும். மெல்லிய துணிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு ரொம்ப சாஃப்டாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு. அடுத்து பாம்பு தோல். பாம்பு தோல்னா பாம்போட தோலை ஆடையாக பண்ணலை, பாம்பு தோல் இப்படி இருக்கும், அதே பாம்பு உடுத்தின ஆடை, உடுத்தி இந்த உரிச்சு போட்டிருக்கோம்ல அந்த ஆடை மாதிரி என்னது ரொம்ப மென்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. சரி, அது ஒரு உவமை அப்படி சொல்லியிருக்காங்க, பாம்பு தோல் போன்ற ஆடைகள். அடுத்து முரட்டு துணி. முரட்டு துணின்னா ரொம்ப அந்த கிளாத்தே என்னது தொட்டு பார்க்கவே என்னது வட வடன்னு இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. அது வந்து மூங்கில் உட்பட்டை. மூங்கில் வந்து வெளியில் பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும். அது தொட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். உள்ளே வந்து சொர சொரன்னு தான் இருக்கும் உள்ளே உள்ள பட்டை. அதே மாதிரி முரட்டு துணி இருக்குது. அடுத்து பட்டாடைங்கிறது பட்டு நூல்லேருந்து உருவாகுது. அடுத்து சாயத்தொழில். ஒரு ஒரு இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு என்னது அந்த பிரித்து அதை என்ன பண்ணுவாங்கன்னா நூல் நூற்று அதிலேருந்து ஆடையில் நெஞ்சக்கப்புறம் அதை வந்து டையிங் ஒவ்வொரு கலர் சேர்ப்பாங்க. சரியா, சாயமேற்றுதல். அப்போ அந்த சாயமேற்றுதல் வந்து நிறமேற்றுதல், சாயத்தொழில் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அதுக்கான பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய வகைகளில் பயன்பட்டுருக்கு. அதில் முதன்மையானது அவுரி. இதை தாண்டி மஞ்சள், கடுக்காய், குங்குமப்பூ, அரக்கு இதெல்லாம் பயன்பட்டுருக்கு. ஆரம்ப காலத்தில் இது எப்படி ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அவுரியை வந்து பூவை மட்டும் தனியாக எடுத்து ஒரு பெரிய நீர் தொட்டியில் என்ன பண்ணுவாங்கன்னா அதை பிச்சு போட்டுருவாங்க. பிச்சு போட்டதுக்கப்புறம் அது மஞ்சள் நிறத்தில் இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக அந்த தண்ணியிலே விட்டுருவாங்க. அந்த அவுரி வந்து அந்த சுற்றி உள்ள தட்பவெப்பநிலையை கலந்த அந்த காற்றோடு சேர்ந்து அது ஒரு நீல நிறமாக மாறும். மஞ்சள் நிறத்திலிருந்து நீல நிறமாக மாறும். அதுக்கப்புறம் அந்த அந்த அதெல்லாம் எடுத்துருவாங்க. அந்த பூவெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தேவையான அந்த துணிகளை அதில் முக்கி சாயமேற்றுதாங்க. இதுதான் வந்து அவுரி வந்து துணிகளில் வந்து சாயமேற்றுறது. அடுத்து அந்த காலத்துலேயே வந்து வரிகள் இருந்திருக்கு, டேக்ஸ். அந்த டேக்ஸை பொறுத்த வரைக்கும் தொழில் வரி, விற்பனை வரி அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. தொழில் வரிங்கிறது நெய்தல் இருக்குது. சரியா, அந்த தறி வச்சு நெய்வாங்கள அது வந்து தொழில் வரி. விற்பனை வரி அப்படின்னா என்ன வரி அப்படின்னு பார்க்கும்போது அது விற்பனை பண்ணுறதுக்கு. அடுத்து ஏற்றுமதி. ஏற்றுமதியை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம். உள்நாட்டுக்குள்ளேயே விற்கிறது, இன்னொரு வெளிநாட்டுக்கு கொண்டு போய் விற்கிறது. அப்போ தமிழர்களோட ஆடை வந்து உள்நாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது எடுத்துக்காட்டாக காசி, சரியா, வடக்கே காசியும் பாடலிபுத்திரத்துலேயும் வந்து என்னது பாடலிபுரம் இல்லைன்னா பாடலிபுத்திரம் சொல்லுவாங்க. அந்த ஊர்கள்லாம் என்னது விற்பனை ஆகிருக்கு. சரியா, ஏற்றுமதிக்கு கொண்டு போய் அங்கே விற்பனை ஆகிருக்கு. அதே மாதிரி வெளிநாடுகளில் ரோமில் என்னது கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். சரியா, அப்போ வந்து நெசவு தொழிலை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன சிறு தலைப்புகளை வைத்து எழுதினாலே உங்களுக்கு முழு மதிப்பெண் கிடச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு முழுமையாக புரிஞ்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.